அனைவரும் எழுந்து நிற்போம். நம்முடைய தேவைகளை மன்றாட்டுக்களாக நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுப்போம்.
நிலைவாழ்வு தருபவரே என் இறைவா, என் திருவருளை வழிநடத்தும் நீர் அழைத்த உம் திரு அவை தலைவர்கள், பணியார்கள் நிலைவாழ்வுக்கான பாதையை அறிந்து எளிமை மற்றும் அன்பை அணிந்து மக்களோடு ஆன்மீக பாதையில் நடைபெற உமது அருள் வழியே வேண்டி இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உலகின் மீது கொண்ட அன்பால் தம் மகனையே கையளித்தவரே எம் இறைவா, எம் நாட்டை ஆளும் ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் சுயநல போக்கையும் மக்களை ஏமாற்றும் குணத்தையும் கைவிட்டு இக்கட்டான இக்காலத்தில் நாட்டை வளர்ச்சி பாதையில் நடத்த நல்லறிவு தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அனைத்திலும் அன்பே தலை சிறந்தது என்றவரே எம் இறைவா, எங்களுள் அன்பை முதன்மைப்படுத்தி உறவை பேணவும் ஆணவம், அதிகாரம் போன்ற குணங்களை விலக்கி அன்போடு நடந்து எளியவர்கள், வறியவர்கள், ஆதரவற்றவர்களை அரவணைக்கவும் தேவையில் உள்ளவர்களுக்கு உதவி புரிய அன்பு மனம் தர வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நற்கனிகளை தருபவரே எம் இறைவா, எம் பகுதி மக்களின் பொருளாதாரம், குடும்ப மகிழ்ச்சி, உடல் நலம், மாணவர்களின் கல்வி சிறப்பாக அமைய அவர்களுக்கு தேவையான அறிவு, ஞானத்தை தர வேண்டியும் உள்ளத்தின் தேவைகள் நிறைவேறவும் வரமருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக மௌனமாக ஜெபிப்போம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, நல்ல ஆயனாக இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறீரே. இந்த நாளிலே வார்த்தையிலே நாங்கள் கேட்டது போல நீர் பரிவுள்ளவராக, எங்களை நல்ல அமைதியான நீர்நிலைக்கு நடத்துபவராக, எங்களை வழிநடத்துகிற நல்ல ஆயனாக இருக்கிறீரே. நாங்களும் உம்முடைய குரலுக்கு செவிமடுக்கிற நல்ல ஆடுகளாக இருக்கக்கூடிய வலுவையும் ஞானத்தையும் எங்களுக்கு கொடுத்திரலும். எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும், என்னாலும் எங்களை வழிநடத்தும். உம்முடைய வார்த்தையின்படி வாழ்வதற்கான ஆற்றலையும் வல்லமையும் எங்களுக்கு தந்தருளும். நோய்கள், நொடிகள், ஆபத்துகள், விபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாத்தருளும். எங்கள் ஆண்டவராகிய அதே கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக.
ஈகத்தில் காணும் படைப்பு யாவும் இறைவா எனக்காக.
ஆண்டவரே, ஆண்டவரே, வாழ்வை
நினைத்தேன் நினைத்தேன் நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை.
நினைத்தேன் நினைத்தேன் நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை.
என் இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. பூத்து குலுங்கும் மலர்களும் இங்கு காய்த்த கனிந்த கனிகளும்
ஓங்கி உயர்ந்த மரங்களும் அதை சூழ்ந்து வளர்ந்த செடிகளும்
இயற்கை கூறும் கவிதைகள் யாவும் இறைவன் தந்த கொடைகளே.
இயற்கை கோரும் கவிதைகள் யாவும் இறைவன் தந்த கொடைகளே.
நினைத்தேன் நினைத்தேன் நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை.
நினைத்தேன் நினைத்தேன் நான் தர அனைத்தும் உந்தன் காணிக்கை.
என் இதயம் பாடும் இனிய பாடல் இறைவா உமக்காக. ஈகத்தில் காணும் படைப்பு யாவும் இறைவா எனக்காக.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, எங்களுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல இறைவனாகிய ஆண்டவருக்கு ஏற்றதாகும்படி ஜெபிப்போம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் ஆட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாடும் நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். உமது மாட்சியை பரப்பிட திருத்துதரான புனித பவுலை ஆவியார் இடையராது ஒளிர்வித்தது போல நம்பிக்கையின் ஒளியால் அவர் என்றும் எங்களை நிரப்புவாராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை ஆண்டவரிடம் எழுப்புங்கள்.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியுமானது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். என்றுமுள்ள ஆயரே, உமது மந்தையை நீர் கைவிட்டு விடாமல் உம் புனித திருத்தூதர் வழியாக என்றும் கண்காணித்து வருகிறீர். அதனால் அதனை ஆள்வதற்கு உம் திருமகனின் பதிலாளிகளாகவும் மந்தையை வழிநடத்தும் முதன்மை ஆயர்களாகவும் நீர் அவர்களை நியமித்தீர். ஆகவே தூதர்களோடு இணைந்து நாங்களும் உம்மை புகழ்ந்து முடிவின்றி பாடுவதாவது:
தூயவர் தூயவர் தூயவர், வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நேர்மையாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து காணிக்கைகளை தூய்மைப்படுத்துமை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசுவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவதாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல்.
அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்தியபின் கிண்ணத்தை எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள். ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
மரித்தார் கிறிஸ்து அல்லேலூயா, உயிர்த்தார் கிறிஸ்து அல்லேலூயா, வருவார் கிறிஸ்து அல்லேலூயா, நடுத்தீர்க்க மீண்டும் வருவார்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் இயேசுவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தருகிற அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன்னின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்களை நாங்கள் ஏற்றுக்கொண்டீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம்.
ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை பிரான்சிஸ், ஆயர் அந்தோணிசாமி, எல்லா திருநிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும்.
தந்தையே, உயிர் தழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் எங்கள் குடும்பங்களில் இறந்து போன ஆன்மாக்களையும் யாரும் நினையாத ஆன்மாக்களையும் உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும் எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், நாங்கள் விழா கொண்டாடும் எங்கள் பங்கின் பாதுகாவலர் புனித சின்னப்பர், புனிதர்கள் அனைவருடனும் இவ்வுலகில் உமக்கு உகந்தோராய் இருந்த புனிதர்களோடும் நாங்கள் நிலைவாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம்.
இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென்.
கடவுளை தந்தை என அழைக்க ஆண்டவர் இயேசு கற்பித்தார். பிள்ளைகளுக்குரிய உரிமையோடு பாடுவோம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் ஆண்டவர் இயேசுவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் மாட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவராகிய இயேசுவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு தருகிறேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்னென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் இயேசு தருகிற அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும், உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும், உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எமக்கு அமைதி அருளும், எமக்கு அமைதி அருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, உலகின் பாவங்களை போக்குபவர். இயேசுவுடைய விருந்துக்கு அழைக்கப்பெற்ற அனைவரும் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவள். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
கிறிஸ்துவின் திருவுடல் நம்மை காத்து நமக்கு முடிவில்லா வாழ்வளிப்பதாக.
இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.
இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.
உன்னுறவை எண்ணியே உள்ளம் ஏங்குதே.
உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா.
என் இதய தெய்வமே,
என்னில் எழுந்து வா.
அணைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலா. அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம்.
அனைத்து காக்கும் தாயின் அன்பும் ஒரு நாள் அழியலாம். அறவழியில் நடத்தும் தந்தை அன்பும் அழியலாம்.
ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ?
ஆனால் இயேசுவே, உன் அன்பிற்கழிவுண்டோ?
என் இனிய அன்பே எழுந்து வா, என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா, என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா. வஞ்சம் கூறும் நண்பர் கூட்டம் இங்கு பல உண்டு. தன்னலமே உருவெடுத்து உலகம் நட்புண்டு.
வஞ்சம் கூறும் நண்பர் கூட்டம் இங்கு பல உண்டு. தன்னலமே உருவெடுத்து உலவும் நட்புண்டு.
ஆனாலே நல் நண்பன் நீ அன்றோ.
ஆனால் இயேசுவே, நல் நண்பன் நீ என்றோ, என் இனிய நண்பா எழுந்து வா.
என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.
என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா.
இறையேசுவில் அன்பு நிறைந்தவர்களை, இன்றைய நாளில் கொடியேற்ற நாளில் மாலை திருப்பலியில் நமக்காக திருப்பலியை தலைமையேற்று வழிநடத்தி ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய அன்பு தந்தை பிரான்சிஸ் சேவியர் அவர்கள் நமது திருநெல்வேலி சமூக சேவை சங்கத்தினுடைய இயக்குநராக மிக சீரிய பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். கடந்த மாதம் ஏற்பட்ட அந்த வெள்ளத்தின் போது பாதிக்கப்பட்ட எல்லா மக்களுக்கும் நிவாரணப் பொருட்களை வழங்குவது என இன்னும் ஏழை எளிய மக்களினுடைய கல்வி நலனுக்காக எப்போதுமே உழைக்கக்கூடியவர்கள் அன்பு தந்தை பிரான்சிஸ் சேவியர் அடிகளார் அவர்கள். தந்தை நம்முடைய பங்கில் பல்வேறு உதவிகளை கல்விக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்திருக்கிறார்கள். இன்றைய நாளில் நம்முடைய எளிய அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற அன்பு தந்தை பிரான்சிஸ் சேவியர் அடிகளார் அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக கரவொலி எழுப்பி நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஊரின் சார்பாக தந்தை அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. இன்றைய நாளில் நல்ல ஆயன் நானே என்கின்ற மறையுரை சிந்தனையில் மிக சிறப்பானதொரு மறையுரையாற்றியவர் அன்பு அண்ணன் அன்பு தந்தை ஜெகன்ராஜா அவர்கள். தந்தை அவர்கள் சேந்தமரம் பங்கில் பங்கு தந்தையாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய கிராமங்களுக்கு செல்கின்ற போதெல்லாம் மக்களுடைய ஒத்துழைப்போடு இன்னும் மக்களுடைய பங்கேற்பு என ஒவ்வொரு கிளை கிராம திரு அவையும் மிகுந்த அருமையாக பணியாற்றக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். அந்த அளவிற்கு தந்தை ஜெகன்ராஜா அவர்கள் எப்போதுமே மக்களோடு இணைந்து மக்களை உருவாக்கக்கூடிய, மக்களை இன்னும் அதிகமான முறையில் அது ஆன்மீகமாக இருக்கலாம், பொருளாதார நிலையாக இருக்கலாம், எல்லா நிலைகளிலும் அவர்களை கட்டமைக்கக்கூடிய மிக அருமையான பணியை செய்யக்கூடியவர்கள்.
தந்தை அவர்கள் இதற்கு முன்பாக இருந்த நாலாங்கட்டளை பங்கும் இதற்கு சிறந்த உதாரணம். இன்றைய நாளில் நல்ல ஆயன் யார், நல்ல ஆயன் யார், இறைமகன் இயேசு நமக்கு எப்படி ஆயராக இருக்கிறார், நாம் எப்படி அவருக்கு ஒரு நல்ல ஆடுகளாக இருக்க வேண்டும், அப்படி இருக்கின்ற போது அவருடைய குரலுக்கு நாம் செவி கொடுக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்கின்ற மிக சிறப்பான சிந்தனையை தந்திருக்கின்ற அன்பு தந்தை ஜெகன்ராஜா அவர்களுக்கு நம் அனைவரின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஊரின் சார்பாக தந்தை அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. அன்பு நிறைந்தவர்கள், இன்றைய நாளில் திருவழிபாட்டை சிறப்பு செய்தவர்கள் அன்பிய வழிகாட்டிகள். மிக அருமையாக நம்முடைய திருவிழா மட்டுமல்ல, எல்லா சிறப்பு நிகழ்வுகளும் வழிகாட்டு பல்வேறு நிலைகள் ஒத்துழைப்பு நல்குவதாக இருக்கலாம். இன்னும் பல்வேறு நிலையில் உதவி செய்யக்கூடிய அனைத்து அன்பிய வழிகாட்டிகளுக்கும் நம் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்புக்குரியவர்களை, நாளை திருவழிபாட்டை நமக்கு சிறப்பு செய்யக்கூடியவர்கள் புனித ஞான பிரகாசியார் அன்பியம், புனித பியோ அன்பியம், புனித ஜான் போஸ்கோ அன்பிய குடும்பங்கள் நாளைய தினத்தில் திருவழிபாட்டை மாலை திருப்பலியில் சிறப்பு செய்வார்கள். இன்று திருப்பலி முடிந்ததும் உடனடியாக அன்பிய கலை நிகழ்வுகள் நடைபெறும். நாளைய தினத்தில் RC தொடக்கப்பள்ளி மாணவ செல்வங்களுடைய கலை நிகழ்வு நடைபெறும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்த பெற்றோர்களுக்கு வேண்டுகோள், வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய குழந்தைகளை தவறாது திருப்பலிக்கு அனுப்பி வைக்க உங்களை அன்போடு வேண்டுகின்றேன். ஏன்னா ஒரு சில இடங்களுக்கு கிராமங்களுக்கு செல்கின்ற போதெல்லாம் குழந்தைகளுடைய பங்கேற்பு அத்துணை அருமையாக இருக்கும். நம்முடைய ஊரில் அது ஞாயிற்றுக்கிழமையோடு முடிந்துவிட்ட சூழ்நிலையை அதிகமாக ஆகி கொண்டிருப்பதை பார்க்க முடிந்தது. அதனால தயவு செய்து அனைத்து பெற்றோர்களும் உங்களுடைய குழந்தைகளை இந்த திருவிழா நாட்களிலேயாவது எல்லா நாட்களிலும் அனுப்பி வைக்க உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைவரும் எழுந்து நிற்போம். ஆண்டவருக்கு நன்றி கூறி ஜெபிப்போம். நன்றி கூறி மன்றாடுவோமாக. ஆண்டவரே எங்கள் இறைவா, திருத்தூதரான புனித பவுலை திரு அவைகள் அனைத்தின் மீதும் கொண்டிருந்த ஆர்வத்தால் பற்றி எரியச் செய்தீரே. நாங்கள் உட்கொண்ட இத்திருவுணவு அதே அன்புத்தியை எங்களிலும் வளர்ப்பதாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உமை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவுற்றது.
இறைவனுக்கு நன்றி.